கை இல்லாத அண்ணனால இனிமே என்ன லாபம் நினைச்சிட்டியா? வள்ளி, நான் இது வரைக்கும் என் கை போனதா நினைச்சதே இல்லை, நீ என் கூட இருந்ததுனால. ஆனா இப்போ என் கை மட்டும் இல்லைம்மா, என் உயிரே என்னை விட்டு போற மாதிரி இருக்கு.
அப்பா, என்னாச்சு உங்களுக்கு?
நெஞ்சு ரொம்ப வலிக்குதுமா.
அம்மா எங்க? வேகமா வாங்க.
நெஞ்சு வலினா சும்மா விடக்கூடாது. உடனே ஹாஸ்பிடல் போலாம். கொஞ்சம் பயமா இருக்கு.
ஹலோ, கேஆர்எஸ் நியூ லைஃப் ஹாஸ்பிட்டல்ல? அண்ணா, கொஞ்சம் வேகமா வாங்க. அப்பாவுக்கு நெஞ்சு வலி ரொம்ப ஜாஸ்தி.
சரி மேடம், அஞ்சு நிமிஷத்துல வந்துருவோம், கவலைப்படாதீங்க.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
கேஆர்எஸ் நியூ லைஃப் ஹாஸ்பிட்டல்ல advance cath lab facilities available இருக்கு. கவலையே படாதீங்கள்.
இது எங்களோட அட்வான்ஸ்ட் கேத் லேப். இதய குழாய் அடைப்புகளை உடனே கண்டறிந்து வேகமாகவும் பாதுகாப்பாகவும் சிகிச்சை அளிக்க முடியும். இது மட்டுமல்லாமல் ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டி போன்ற இதய சிகிச்சைகள் குறைந்த வலி, அதிக பாதுகாப்புடன் இங்கே செய்யப்படுகின்றன. இந்தியாவில் முதன்முறையாக முழுமையான சுகாதார தரநிலைகளுடன் உருவாக்கப்பட்ட கேத் லேப் கட்டுமானம் வாய் நமது கேஆர்எஸ் நியூ லைஃப் மருத்துவமனையில். நமது கேஆர்எஸ் நியூ லைஃப் ஹாஸ்பிட்டல் நூறு பிளஸ் படுக்கைகள் கொண்ட முழுமையான மருத்துவமனை. ரெண்டு அட்வான்ஸ்ட் ஆபரேஷன் தியேட்டர், மேலும் நோயாளிகளின் பாதுகாப்புக்காக ரோபோட்டிக் வென்டிலேட்டர்ஸ் போன்ற நவீன வசதிகளும் இங்கே உள்ளன.
இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறேன்னா இந்த ஹாஸ்பிட்டல் தான் காரணம்.
ஆமா அப்பா.
உங்கள் உயிர் மேல் உங்களை விட அக்கறை கொண்ட நாங்கள்.